காடுகளின் காவலனாக திகழும் தேவாங்கு இனம் தமிழகத்தில் அழியும் நிலையில் உள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. உருட்டும் உருண்டையான விழிகள், பாவமான பார்வை, இருட்டு வாழ்க்கை என இருக்கும் உயிரினம் தேவாங்கு. இவைகளின் முக்கிய உணவு பூச்சிகள். அடர்ந்த காட்டுப்பகுதிகளில் அதிகம் பூச்சிகள் உருவாவதில்லை என்பதால் விளைநிலங்களையொட்டிய காட்டுப்பகுதிகளில் இவை வாழ்கின்றன. அதன் உணவு பட்டியலில் பறவைகளின் முட்டைகள், இலந்தை பழம், நாவல் பழம், ஆவாரம் பூக்கள், இலுப்பை பூ ஆகியவை இருக்கின்றன. தென்னிந்திய மாநிலங்கள், இலங்கையில் வாழும் தேவாங்கு ஓர் அழியும் நிலையில் உள்ள உயிரினம். இவைகள் நீர்நிலைகளை ஒட்டியே வாழும். நீர்நிலைகளில் கைகளை நனைத்து அதை நாக்கால் நக்கி தண்ணீர் அருந்துவதால் தண்ணீரின் தேவை மிகவும் குறைவு என்று கூறுகிறது. குரங்குகள் மாதிரி இது குழுக்களாக வாழும் என்றும் தேவாங்கின் தொடர்பு மொழி விசில் சத்தம் என்றும் கூறப்படுகிறது. இவை 6 முதல் 8 வகையான சத்தங்கள் எழுப்புகின்றன. மனிதனால் ஆபத்து வரும்பொழுது அதற்கென தனி சத்தம் எழுப்புகின்றன. மதுரை மாவட்டம் மேலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கேசம்பட்டி, கம்பர் உள்ளிட்ட அழகர்மலை அடிவாரத்தில் காணப்படும் தேவாங்குகள் அப்பகுதி மக்களோடு மக்களாக வாழ்கின்றன. தீமை செய்யும் பூச்சிகளை எல்லாம் உண்டு வனத்தின் பல்லுயிர் சூழலை காப்பாற்றி காடுகளின் காவலனாக திகழ்கிறது. தேவாங்கு இனம் தற்போது அழிவின் விளிம்பில் இருக்கின்றன என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மேலூர் நத்தம் நெடுஞ்சாலையில் இருக்கனால எங்கிட்ட விவசாய நிலத்தை தாண்டும் இந்த சாலையை தாண்டும் போது என்ன ஆகுதுன்னா விபத்து ஏற்படுது. இப்போ அடிக்கடி அது இறந்துருக்கு. அதை பற்றி நாங்கள் நிறையா கோரிக்கைகள் வச்சுருக்கோம். ஏன்னா அதற்கான விழிப்புணர்வு பலகை வைக்கணும். இந்த பகுதியில் தேவாங்கு வாழுது. அதனால அரசு வந்து என்ன பண்ணணும்னா பல்லுயிர் மேலாண்மை குழுக்கள்லாம் வச்சுருக்காங்க ஊராட்சி அளவில். அதெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு இதை ஆவணப்படுத்தணும். இந்த உயிரினங்கள்லாம் இது மாதிரி எண்ணற்ற உயிரினங்கள் இங்கே கேசம்பட்டி பகுதியில் இருக்குது. அதை ஆவணப்படுத்தி இந்த பகுதியை கேசம்பட்டியை பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் பகுதியை அறிவித்து அதற்கான நடவடிக்கை அரசு எடுக்கின்றத கோரிக்கையை தொடர்ச்சியாக வச்சுருக்கோம். அது இந்த நேரத்தில் வைக்கின்ற கேட்டுக்கிறோம்.
இரவு நேரங்களில் வாகனங்களில் அடிபட்டு தேவாங்குகள் இறக்கும் சம்பவம் கேசம்பட்டி மக்களிடையே மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அழிவின் விளிம்பில் உள்ள தேவாங்கு இனத்தை பாதுகாக்க வனத்துறை முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இப்பகுதியை தேவாங்குகளுக்கான சரணாலயமாக அறிவிக்கவும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர்.
அந்த தேவாங்கு இப்போ அழிஞ்சு போகிற நிலமையில இருக்குது. நிறைய வாகனங்கள் வர்றதுனால ரோட்டில் ஆக்சிடென்ட்டு அங்கே இங்கே கிடக்கும்போது நாங்களும் நிறைய வலைதளத்தில் பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். இப்படி ஆக்சிடென்ட் ஆகுது, எங்களுக்கு அந்த தேவாங்கு பாதுகாக்கிற சரணாலயம் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி நான் கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அரசு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதுகளில் தேவாங்கு மட்டும் இல்லை, நிறைய பறவைகள், கழுகு, வெளிநாட்டு பறவைகள்லாம் இப்போ வருது. அந்த மாதிரி எங்களுக்கு இன்னும் காடுகளை பாதுகாத்து கேசம்பட்டி ஒரு தேவாங்கு சரணாலயமாக அறிவிச்சா இன்னும் நிறைய பறவைகள் வர சான்ஸ் இருக்குது. எங்கள் தேவாங்கும் அழியாது. நீங்கள் அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
சிட்டுக்குருவி இனங்கள் அழிந்து வருவதைப் போல தற்பொழுது தேவாங்கு இனமும் அழிவின் விளிம்பில் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். எனவே அழிந்து வரும் இனங்களை அரசு நடவடிக்கை எடுத்து பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நரியெல்லாம் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு முந்தைய காலங்களில் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நரிகள் எல்லாம் இதே மலைப்பகுதியில் வாழ்ந்தது. இன்றைக்கி அந்த உயிரினெல்லாம் அழிஞ்சிருச்சு. அப்போ அதுபோல் அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய எண்ணற்ற உயிரினங்களை அரசு கவனத்தில் கொண்டு பாதுகாக்க வேண்டும். அதற்கு சரணாலயங்கள் அமைத்து முறைப்படி பாதுகாத்தால் பல்வேறு உயிரினங்கள் வாழும். ஏன் அப்படின்னா அந்த உலகம் அனைத்து மக்களுக்கும் பொதுவானது, அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. அப்போ அப்படி இருக்கையில் மனிதன் இல்லாமல் இந்த உயிரினங்கள் எல்லாம் இயங்கும், வாழும். ஆனால் இந்த உயிரினங்கள் இல்லாமல் மனிதனால் ஒருபோதும் வாழ முடியாது. அதெல்லாம் நினைவில் வைத்து இருக்கக்கூடிய உயிரினங்களை, அழிந்து வரக்கூடிய தேவாங்கு போன்ற உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும் என்பது இந்த இடத்துல அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம்.
பகலில் பனை மரங்களில் பதுங்கி இரவில் இறங்கி வந்து பூச்சிகளை வேட்டையாடுகின்றன. தேவாங்கு இனம் அழிந்தால் விவசாயத்தில் பூச்சிகள் பெருகும், விவசாயம் அழியும், ஓர் உயிர்ச்சூழல் மண்டலம் முற்றிலும் அழியும் என சூழலியல் ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே அழிவின் விளிம்பில் இருக்கும் தேவாங்கு இனத்தை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சத்தியம் தொலைக்காட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சத்தியம் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்குடன் சத்தியம் செய்திக்குழு.